uppuma kindivaiyadi அடியே uppuma kindivaiyadi, uppuma kindivaiyadi அடியே uppuma kindivaiyadi. அடி குப்பம்மா மாவளே தப்பேது இல்லாம uppuma kindivaiyadi அடியே uppuma kindivaiyadi.
பக்குவம் என்ன சொல்லுடா, அடே பக்குவம் என்ன சொல்லுடா, பக்குவம் என்ன சொல்லுடா, அடே பக்குவம் என்ன சொல்லுடா, அடே மக்கு பையன் அவனே பக்கம் வந்து நிக்காமே பக்குவம் என்ன சொல்லுடா, அடே பக்குவம் என்ன சொல்லுடா.
கண்ணே என் கண்மணிய பொன்னே என் பூங்குயில சொன்னேன தேன்மொழியே அடி சமயக்கட்டு பெருச்சாளியே. கண்ணே என் கண்மணிய பொன்னே என் பூங்குயில சொன்னேன தேன்மொழியே அடி சமயக்கட்டு பெருச்சாளியே. uppuma kindivaiyadi சீ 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 கிண்டி வையம்மா. சின்ன எஜம்மா வந்தாச்சி சீக்கிரமா அடுப்ப மூட்டி uppuma kindivaiyamma, அம்மா uppuma kindivaiyamma.
இந்த ராஜாவை என்னாலும் தாஜாதான் பண்ணிக்கிட்டு பூஜாவை தூக்கி வரும் போருக்கிட்ட கோமாளிய பக்குவம் என்ன சொல்லையா, ஐயா பக்குவம் என்ன சொல்லையா.
காப்படி தண்ணி ஊத்தி
tie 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 tie
அரைப்படி ரவா போட்டு
tie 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 tie.
காப்படி தண்ணி ஊத்தி அரைப்படி ரவா போட்டு ஒரு படி உப்பு போட்டு உனக்கு எஜமானுக்கு uppuma kindivaiyamma, அம்மம்மா uppuma kindivaiyamma.
எண்ணெய் ஊத்தவா,
Tie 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 tie.
நெய்ய ஊத்தவா, எண்ணெய் ஊத்தவா, நெய்ய ஊத்தவா, இஞ்சியை நறுக்கி போட்டு ஏலம் கிராம்பு போடவா, இஞ்சியை நறுக்கி போட்டு ஏலம் கிராம்பு போடவா, பக்குவம் என்ன சொல்லையா, ஐயா பக்குவம் என்ன சொல்லையா.
கடுகு உளுந்தும் போடாதே, கருவேப்பிலையும் போடாதே, கடுகு உளுந்து போடாதே, கருவேப்பிலை போடாதே, விருப்பமுடனே நல்ல வேப்பெண்ண விட்டு தாளி uppuma kindivaiyamma, அம்மா uppuma kindivaiyamma.